வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மாபெரும் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. டாஸ்மாக் தொழிற் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அரசு நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும், தமிழ்நாடு டாஸ்மாக்கில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிற துறைகளில் வழங்கப்படும் சலுகைகள் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது கட்ட போராட்டமாக சுய உரிமை மீட்பு மாபெரும் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, டாஸ்மாக்கில் சிண்டிகேட் அமைக்கப்படாமல் அதிலிருந்து கோடிக்கணக்கில் திமுக அரசு கொள்ளை அடிக்கப்படுவதாக தெரிவித்தார். திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு தற்போது வரை நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். தேர்தல் வாக்குறுதியில் 10 ஆண்டுகள் அரசு பணியில் வேலை செய்பவர்கள் நிரந்தரம் செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது வரை செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். டாஸ்மாக்கில் மாற்றுத்திறனாளி ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு கூட கருணை காட்டாத அரசுதான் திமுக அரசு என்று விமர்சனம் செய்தார். மேலும் சட்டப்படியான எந்த ஒரு சலுகையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டினார். திமுக அரசின் போக்குகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் கூறினார். இதுகுறித்து கடந்த 26ஆம் தேதியன்று போராட்டம் நடத்தப்பட்டது. அதில் ஈடுபட்டவர்களை வேண்டுமென்றே காவல்துறையினர் மிரட்டி சிறை வைத்ததாக தெரிவித்தார். இதுகுறித்து தங்களை அழைத்து பேசவில்லை எனில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.